வணக்கம். இன்னைக்கு திருக்குறள் கதையில நான் சொல்ல வந்த கதை பெயர் நம்பினார் கெடுவதில்லை. ஒரு விவசாயி இருந்தாரு. ரொம்ப கஷ்டப்படுற விவசாயி. அவருக்கு ஒரு கால் மனை தான் பூமி இருந்துச்சு. அந்த நிலத்துல வந்து அவர் பயிரிட்டுட்டு இருந்தாரு. அந்த நிலத்துல ஒரு செவ்வாழை மரம் இருந்துச்சு. அந்த மரத்தாண்ட ஒரு பொந்து இருந்துச்சு. என்னடா பொந்து இருக்கேன்னு எட்டி பார்த்தப்ப அது உள்ள ஒரு பாம்பு இருந்துச்சு. விவசாயிக்கு ஒரே மகன். தன்னுடைய மகனை கூப்பிட்டு அந்த பொந்தை காட்டினாராம் விவசாயி. இந்த பொந்துக்கு நீ தினம் பால் ஊத்தணும், ஏன்னா இது உள்ள ஒரு பாம்பு இருக்குது, இந்த பாம்பால உனக்கு நன்மை தான் நடக்கும் அப்படின்னு சொன்னாருங்களாம். தன்னுடைய அப்பா சொல்ல எப்பவுமே மதிக்கிற மகன் அவன். அதனால அவன் வந்து ரொம்ப நம்பிக்கையா அந்த பாம்பு பொந்துக்குள்ளார எப்பவுமே பால் ஊத்திக்கிட்டே வந்தான். மாச கணக்குல பால் ஊத்திக்கிட்டு வந்தான். ஒரு நாள் அவன் அந்த பாம்பு பொந்துல போய் பால் ஊத்துற நேரத்துல பாம்பு வெளியே வந்து இறந்து கிடந்துச்சுங்களாம். இந்த இறந்த பாம்பை குளத்தங்கரையில கொண்டு போய் போட்டுடலான்னு அதை எடுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தானாம். இந்த விவசாயியுடைய மகன் அந்த குளத்தங்கரையை நெருங்குறதுக்கு முன்னாடி அந்த நாட்டு இளவரசி அந்த குளத்தங்கரையில குளிச்சிட்டு இருந்தாங்களாம். அப்ப அவங்களுடைய தங்க அடிகையை ஒரு பாறை மேல எடுத்து வச்சிருந்தாங்களாம். அந்த பாறை மேல எடுத்து வச்சிருந்த அடிகையை அங்க இருந்த கழுகு எடுத்துக்கிச்சுங்களாம். எடுத்துக்கிட்டு அந்த பகுதியே சுத்திக்கிட்டு இருந்துச்சாம். இது இளவரசிக்கு தெரியாதாம். உடனே இளவரசி குளிச்சு முடிச்சோன்னு அடிகையை தேடிட்டு இருந்தாங்களாம். உடனே கிளம்பி அரசர்கிட்ட போய் அழுதுகிட்டே சொன்னாங்களாம், என் அடிகை தொலைஞ்சு போயிடுச்சுன்ட்டு. இது இப்படி இங்க நடந்துட்டு இருக்கு. அதே சமயத்துல விவசாயியுடைய மகன் அந்த குளத்தங்கரையை நெருங்கிட்டு அந்த பாறை மேல இறந்த பாம்பை வச்சாருங்களாம். கழுகுக்கு தான் கண்ணு கூர்மையாச்சுங்களே. அதை பார்த்த கழுகு என்ன பண்ணுச்சுங்களாம், நேரா இறங்கி வந்து தன்னுடைய வாயில இருந்த அடிகைய அந்த பாறை மேல வச்சுட்டு இந்த இறந்த பாம்பை எடுத்துக்கிட்டு போயிடுச்சுங்களாம். இதை பார்த்த அந்த விவசாயியுடைய மகனுக்கு அவ்வளோ சந்தோஷமா. அந்த அடிகையை எடுத்து பார்த்த உடனே இது இளவரசியோட அடிகை தான் தெரிஞ்சுக்கிட்டாருங்களாம். அதை எடுத்துக்கிட்டு நேரா அரசரை போய் சந்திச்சாருங்களாம். அரசே, இந்த மாதிரி குளத்தங்கரையில கிடைச்சதுன்னு எல்லா நடந்த சம்பவத்தையும் சொன்னாருங்களாம். இதை கேட்ட அரசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா. இந்த விவசாயியுடைய மகன் இவ்வளோ நேர்மையா இருக்கிறாரேன்னு அவருடைய குணத்துக்கு மந்திரி பதவியை அரசர் கொடுத்தாருங்களாம். அன்னிலிருந்து விவசாயியுடைய மகனுடைய வாழ்க்கை எப்படியோ மாறி போயிடுச்சுங்களாம். நல்ல செல்வாக்கு, செல்வம், பதவிக்கு பதவி, மரியாதைக்கு மரியாதைன்ட்டு. அப்ப அந்த விவசாயியுடைய மகன் தன்னுடைய அப்பா சொன்னதை யோசனை பண்ணார். இந்த கதைக்காக தாங்க பாம்புக்கு பால் ஊத்துறதை பத்தி நான் சொன்னேன். இது ஒரு கற்பனையே. ஆனா இதுல என்ன உண்மை இருக்குன்னா, நம்ம மனசுல என்ன நல்ல எண்ணங்களை நம்ம விதைச்சுக்கிட்டே வரோமோ அது ஒரு நாள் நமக்கு இந்த பிரபஞ்சம் அள்ளி கொடுக்குங்க. இந்த குட்டி கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.